ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
AdiyAdi அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. ஆடியாடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாடும் இவ்வாணுதலே. வாணுதல் இம்மடவரல் உம்மை காணும் ஆசையுள் நையின்னாள் விரல் வாணன் ஆயிரம் தோள் துணித்தீர் உம்மை காண நீர் இரக்கமிலீரே. இரக்கமனத்தோடு எரியணை அரக்கும் எழுகும் ஒக்குமிவல் இரக்கமெளீர் இதற்கென் செய்கேன் அரக்கன் இலங்கை செத்தீருக்கே. இலங்கை செத்தவனே என்னும் பின்னும் வலங்கொள் உள்ளுயர்த்தாய் என்னும் உள்ளம் மலங்க வெவ்வுயிர்க்கும் கண்ணீர் மிக கலங்கி கைதொழும் நின்னிவளே. இவளிராப்பகல் வாய்வெறீ தன குவளையொன் கண்ணநீர் கொண்டாள் வண்டு திவழும் தன்னந்துளாய் கொடி என தவள வண்ணர் தகவுகளே. தகவுடையவனே என்னும் பின்னும் மிக விரும்பும் பிரான் என்னும் எனதகவுயிர்க்கு அமுதே என்னும் உள்ள முக உருகி நின்னுள்ளுளே உள்ளுளாவி உலர்ந்துலர்ந்து என வள்ளலே கண்ணனே என்னும் பின்னும் வெள்ள நீர் கிடந்தாய் என்னும் என கல்விதான் பட்ட வஞ்சனையே வஞ்சனே என்னும் கைதொழும் தன நெஞ்சம் வேவ நெடிதுயிர்க்கும் விரற்கஞ்சனை பஞ்சனை செய்தீர் உம்மை தஞ்சமென்னு இவள் பட்டனவே பட்டபோது எழுபோதறியாள் விரை மட்டலர் தண்டுளா என்னும் சுடர் வட்டவாய் நிதினேனியீர் நுமது இட்டமென்கொல் இவ்வேளைக்கே. ஏழை பேதை இராப்பகல் தனகேளில் ஒன் கண்ணநீர் கொண்டாள் இளர் வாழ்வை வேவ இலங்க சத்தீர் இவள் மாலை நோக்கொன்னும் வாட்டேன்மினே. வாட்டமில் புகழ் வாமனனை இசை கூட்டி பண் சடகோபன் சொல் அமைபாட்டோர் ஆயிரத்திப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
வாட்டமில் புகழ் வாமனனை இசைகூட்டி வண்சடகோபன் சொல் அமைபாட்டோர் ஆயிரத்திப்பத்தால் அடிசூட்டலாகும் அந்தாமமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.